ஸோ அனைவருக்கும் வணக்கம். இது Vaman T N P S C பயிற்சி மையம், தேனி. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துட்ருக்கோம் இல்லையா, டெய்லி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ முதல் நாள் கொஸ்டின் வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இது வந்து இரண்டாம் நாள். ஸோ கொஸ்டின் டே கொஸ்டின் வந்து டூ. ஓகே, ஸோ இது ரெண்டாவது கொஸ்டின். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ். நான் கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு குரூப்பில் போடுற கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்கும்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக T N P S C வந்து ரெகுலராக கேட்காம கொஞ்சம் புதுசாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் மட்டும்தான் நான் எடுத்து குரூப்பில் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதில் ஆன்சர் பண்ணுங்கள். சும்மா கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சால் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், தெரியலன்னா சும்மா கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ணுங்கள். நான் அதுக்கடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட வாட்ஸ்அப் மூலமாகவோ இல்லை டெலிகிராம் மூலமாகவோ நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக் தெரியணும், இல்லை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, என் கிளாஸ் எடுங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அதில் கமெண்ட்லேயோ இல்லை எனக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ டெலிகிராம் மூலமாகவோ சொல்லுங்கள். ஸோ அந்த டாபிக் மட்டும் நம்ம உங்களுக்கு கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் ஓகேங்களா, நீங்கள் அது மட்டும் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ எந்த சப்ஜெக்ட்டு ஜிஎஸ்சில் எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து கீழேயே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே உங்களுக்கு என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் லிங்க்கு கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பரும் ஜாயின் பண்ணுறதுக்கு கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குரூப்பில் ஆட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸு, மற்ற வீடியோ, நம்ம போகிற videos, link, model question papers இதெல்லாமே உள்ளே வரும். ஸோ இந்த குரூப் ஃபோருக்கு ஆல்ரெடி மூணு மாடல் எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. ஸோ அதோட கொஸ்டின் பேப்பர்லாம் உங்களுக்கு குரூப்பில் ஷேர் ஆகும். ஸோ வேணுன்றவங்க குரூப் ஃபோருக்கு வேணுன்றவங்க அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ அதனால் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். டெலிகிராம் குரூப்பாக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் குரூப்பாக இருந்தாலும் சரி, ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் வேணும்னா நீங்கள் வாங்கி அந்த டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். குரூப் ஃபோருக்கு முன்னாலே எக்ஸாம் போகிறது முன்னாடி. ஸோ அட்லீஸ்ட் எக்ஸாம் போகிறது முன்னாடி ஒரு பத்து ஃபுல் டெஸ்ட்டாக வந்து எழுதி பார்த்துட்டு போங்க. ஸோ அப்போ தான் எக்ஸாமுக்கு உங்களுக்கு குரூப் ஃபோருக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபுல் டெஸ்ட்டு எழுதி பாருங்கள். இப்போ இனிமேல் படிக்கிறது எல்லாமே கொஞ்சம் ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. புதுசாக எதையும் படிக்க வேண்டாம், ஃபுல்லாக ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ரிவிஷனில் கிளியராக சப்ஜெக்ட் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஈக்குவலாக வெயிட்டேஜ் கொடுத்து ரிவிஷன் பண்ணுங்கள். ஒரு சில சப்ஜெக்ட் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, எல்லா சப்ஜெக்ட்டையும் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஓகே, ஸோ இந்த ரெண்டாவது கொஸ்டின் நம்ம என்ன கொடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற சலுகைகள் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். ஓகே, ஸோ பாராளுமன்ற ப்ரிவிலேஜ் அப்படின்வாங்க, பவர்ஸ் அண்ட் ப்ரிவிலேஜ்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கல் இது இருக்குது. ஓகே, பவர்ஸ் அண்டு ப்ரிவிலேஜ், இந்த ப்ரிவிலேஜ்ன்றது தான் உங்களுக்கு சலுகைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகே, ஸோ இந்த ஆர்டிக்கல் வந்து என் எத்தனாவது ஆர்டிக்கல் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்துட்டு நூற்றி அஞ்சாவது ஆர்டிக்கல். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்லாம் உங்களுக்கு புதுசு. இதுக்கு முன்னால் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இந்த பாராளுமன்றத்தை வந்து நார்மலாக வந்து பண மசோதா, நிதி மசோதா, கூட்டத்தொடர், பட்ஜெட்டு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்களே தவிர்த்து இந்த பவர்ஸு, சலுகைகள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேரான கொஸ்டின்ஸ். ஸோ அதனால தான் இந்த கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்தேன் நான். ஓகேங்களா? ஸோ பவர்ஸ் ஆஃப் ப்ரிவிலேஜ் அப்படின்றது நூற்றி அஞ்சாவது கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டினை இதை மட்டும் நீங்கள் ஆன்சர் மட்டும் செக் பண்ணக்கூடாது. பாராளுமன்றத்தை பற்றி வேறு என்னென்ன ஆர்டிகல்ஸ் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் சேர்த்து படிக்கணும். அப்படி படித்தா தான் இந்த கொஸ்டின் ஃபில்ஃபில் ஆகும். உங்களுக்கு இந்த கொஸ்டின் நான் கொடுத்ததுனால ஒரு பெனிஃபிட் இருக்கும். நீங்கள் சும்மா இதுக்கு மட்டும் ஆன்சர் பார்த்துட்டு போனீங்கன்னா இதில் எதுவுமே இருக்காது. அப்போ பாராளுமன்ற சலுகைகளுக்கு சட்டங்கள் இருக்குன்னா பாராளுமன்ற ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர்ஸ் அதுக்கு என்ன ஆர்டிகல்ஸு, ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக ஆர்டிகல்ஸ் இருக்குது. அந்த ஆர்டிகல்ஸை ஃபுல்லாக நீங்கள் தெளிவாக படிக்கணும். படித்தா தான் இதில் வந்து இந்த கொஸ்டின் வந்து ஃபில்ஃபில் ஆகும், பெனிஃபிட்டாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகே, ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த கொஸ்டினையும் சேர்த்து சேர்த்து படிக்க ஆரம்பிங்க. ஓகேவா? உங்களுக்கு என்னது பாராளுமன்றம், அது நாடாளுமன்றம் அல்லது பாராளுமன்றம். ஓகேவா? ஸோ இதில் வந்து பா பார்ட் எந்த பகுதியில் வருது நம்மளுக்கு? பகுதி பார்ட் வந்து அஞ்சாவது பகுதியில் ஆர்டிக்கல் எதுலேருந்து எது வரைக்கும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க? எழுபத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நம்மளுக்கு என்னது பார்லிமெண்ட்டை பற்றி சொல்லக்கூடாது. ஸோ நம்மளோட பார்லிமெண்ட் பொதுவாக என்னென்னு பார்த்தீங்கன்னா Westminster model of government அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது இங்கிலாண்டோட பார்லிமெண்ட்டை தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. Westminster Westminster model of parliament, model of government. Okay, Westminster model of government அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து பாராளுமன்ற பேசிக்கு. ஸோ இது இப்போ இதோட ஆர்டிகல்ஸ் ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்துடலாம். பொதுவாக வர ஆர்டிகல்ஸ், பாராளுமன்றத்தை கொடுத்த ஆர்டிகல்ஸ். ஓகே, ஸோ இதில் ஒரு இன்னொன்று என்னாச்சுன்னா குடியரசுத் தலைவர் வந்து இதில் ஆர்ட் பாராளுமன்றத்தில் மெம்பர் கிடையாது. ஓகே, அதாவது பாராளுமன்றம் அப்படின்றது யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பார்லிமெண்ட் அப்படிங்கிறதுல யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் ப்ளஸ் மக்களவை ப்ளஸ் மாநிலங்களவை, இது சேர்ந்தது தான் உங்களுக்கு என்னது பாராளுமன்றம். இந்த மூணும் சேர்ந்தது தான் பாராளுமன்றம் அப்படின்றது, நாடாளுமன்றம்ன்றது. ஸோ இதில் வந்து என்ன செய்வாங்கன்னா இதோட மெம்பர்ஸ் வந்து குடியரசுத் தலைவர் கிடையாது. அதாவது மக்களவையிலையோ மாநிலங்களவை அவையிலையோ குடியரசுத் தலைவர் வந்து மெம்பராக இருக்க மாட்டார். ஸோ அது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க. ஸோ அதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மெம்பர்ஸ் கிடையாது குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறத. ஓகே, ஸோ அப்போ வந்துட்டு நார்மலாக வந்துட்டு பார்லிமெண்ட்னா அதில் எத்தனை யார் யார் இருப்பாங்க? குடியரசுத் தலைவர், மக்களவை, மாநிலங்களவை உறுப்பினர், இவங்கெல்லாம் சேர்ந்தது தான் என்னது பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இப்போ ஆர்டிகல்ஸ் மட்டும் பார்த்துடலாம். ஸோ நார்மலாக பா பாராளுமன்றம் அமைப்பை பற்றி சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாவது ஆர்டிக்கல். ஓகே, ஸோ பார்லிமெண்ட்டோட அமைப்பு, composition of constitution of parliament. Okay, பார்லிமெண்ட்டோட அமைப்பை பற்றி சொல்கிறது வந்து எழுபத்தி ஒன்பதாவது ஆர்டிக்கல். ஸோ அதே மாதிரி ஆர்டிக்கல் எண்பது. ஸோ ஆர்டிக்கல் எண்பது வந்து மாநிலங்களவையை பற்றி சொல்கிறது. மாநிலங்களவையை பற்றி அதோட அமைப்பை பற்றி சொல்லி, மாநிலங்களவையோட அமைப்பு. ஓகே, ஸோ அதை பற்றி சொல்கிறது தான் வந்து ஆர்டிக்கல் எண்பது அப்படிங்கிறது. ஸோ ஆர்டிக்கல் எண்பத்தி ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே மாநிலங்களவைன்னா அடுத்து என்ன இருக்குது நம்மளுக்கு? மக்களவை இருக்குது. ஓகே, ஸோ ஆர்டிக்கல் எண்பத்தி ஒன்று வந்து மக்களவையோட அமைப்பை பற்றி சொல்கிறது தான் ஆர்டிக்கல் எண்பத்தி ஒன்று. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ இந்த இரநூத்தம்பது பேர், இதில் வந்து இரநூத்தி ஐம்பது பேர் இருக்கணும், இதில் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் மொத்தம் இருக்கணும், இதில் யார் யார் எலிஜிபிள் ஆவாங்க, எவ்வளோ பேர் இதில் பிரித்து பார்த்தோன்னா நம்மளுக்கு என்ன ஒரு இரநூத்தி முப்பத்தி எட்டு ப்ளஸ் பன்னிரெண்டுன்னு இருக்கும். ஸோ இதில் வந்து ஐநூற்றி முப்பது ப்ளஸ் இருபது ப்ளஸ் ரெண்டு. ஸோ இந்த மாதிரி பிரித்து இருக்கிறது. இதில் வந்து பிரசிடெண்ட்டோட பவர் என்ன, ஸோ இதெல்லாம் சொல்கிறது தான் இந்த எண்பது எண்பத்தொன்று மாநிலங்களவைக்கும் மக்களவைக்கும் அப்படிங்கிறது. எழுபத்தி ஒம்பது வந்து உங்களுக்கு என்னது, கான்ஸ்டியூஷன் ஆஃப் பார்லிமெண்ட், பார்லிமெண்ட்டோட அமைப்பை பற்றி சொல்கிறது வந்து எழுபத்தி ஒம்பது. ஓகே, ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா எண்பத்தி நாலு. ஓகே, ஸோ ஆர்டிகல் எண்பத்தி நாலு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகுதி. ஓகே, நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகுதிகளை பற்றி, குவாலிஃபிகேஷனை பற்றி சொல்கிறது வந்து எண்பத்தி நாலு. ஓகே, ஸோ அதே மாதிரி எண்பத்தி அஞ்சு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தோட கூட்டம். ஓகே, செஷன்ஸ் நடக்குது இல்லையா, நாடாளுமன்ற கூட்டம், அதோட நீட்டிப்பு, ஓகேவா, கலைப்பு. ஓகே, இதை பற்றி சொல்கிறது தான் உங்களுக்கு ஆர்டிகல் எண்பத்தி அஞ்சு. அதாவது ஒரு செஷன் வந்து எப்படி நடக்கணும் அப்படின்னு அந்த கூட்டத்தை பற்றி எப்படி கூட்டணும், எங்கெங்கே நடக்கணும் அப்படின்றது. அதே மாதிரி ஒரு செஷனை வந்து எவ்வளோ நாள் நீட்டிக்கலாம். இப்போ வந்து முக்கியமான ஏதாவது ஒரு இது வந்து பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து நீட்டி நீட்டிப்பு செய்வாங்க. ஸோ அதே மாதிரி கலைத்தல் அப்படின்னா ஏதாவது ஒரு இஷ்யூ ஆச்சுன்னா கலைத்துருவாங்க, அந்த இதையே வந்துட்டு அந்த செஷனையே அந்த கூட்டத்தையே கலை கலைத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுற இதெல்லாம் சொல்கிறது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் எண்பத்தி அஞ்சில் நம்ம சொல்கிறோம். ஸோ அடுத்து எண்பத்தி ஆறு, ஆர்டிகல் எண்பத்தி ஆறில் என்ன சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்தல் மற்றும் தகவல் தெரிவித்தல் வந்து குடியரசுத் தலைவருக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான். ஓகே, நான் எண்பத்தி ஆறில் குடியரசுத் தலைவருக்கு உரிமை, குடியரசுத் தலைவர் உரிமை எதுக்குள்ள பார்த்தீங்கன்னா உரை நிகழ்த்துதல், உரை நிகழ்த்துதல் மற்றும் தகவல் தகவல் தெரிவித்தல். ஸோ இந்த இதுக்கு வந்து குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்கிறது எண்பத்தி ஆறில். எண்பத்தி ஏழில் என்ன சொல்றதுன்னா குடியரசுத் தலைவரோட சிறப்பு உரை அப்படிங்கிறாங்க. குடியரசுத் தலைவரோட சிறப்பு உரை, ஸ்பெஷல் அட்ரஸ் அப்படின்னா சிறப்பு உரை நிகழ்த்த, ஸ்பெஷல் அட்ரஸ். ஓகே, ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு உரை அப்படின்னா நாடாளுமன்றம் எப்பெல்லாம் முதல் த- அதாவது வருடத்தின் முதல் தடவை எப்போ நாடாளுமன்றம் கூடுதோ அப்போ வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஒரு சிறப்பு உரை, ஸ்பெஷல் அட்ரஸ் கொடுப்பார். ஓகே, ஸ்பெஷல் அட்ரஸ் மீன்ஸ் அந்த பட்ஜெட்டில், அது இதுக்கு முன்னால் பட்ஜெட்டில் என்ன பண்ணாங்க, அந்த பட்ஜெட்டில் என்ன பண்ண போகிறாங்கன்றத ஒரு ஸ்பெஷல் அட்ரஸாக வந்து குடியரசுத் தலைவர் கொடுப்பாரு. அதுதான் வந்து ஆர்டிகல் எண்பத்தி ஏழு அப்படிங்கிறது. அதேமாதிரி லோக்சபா முடிஞ்ச அந்த தேர்தல் முடிஞ்ச முதல் ஒரு கூட்டம் கூடும் இல்லையா, நாடாளுமன்றத்தில் முதல் மக்களவை கூட்டம் கூடும் இல்லையா, அதுலேயும் குடியரசுத் தலைவர் சிறப்பு உரை ஆற்றுவார். ஓகே, ஸோ ரெண்டு இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வருடத்தில் முதல் கூட்ட நாடாளுமன்ற தொடரில் வந்து சிறப்பு உரையாற்றுவார். அதே மாதிரி எலெக்ஷன் முடிஞ்சு உள்ளே போகிற முதல் கூ தொடரில் அந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் வந்து உரையாற்றுவார். ஓகே, ஸோ இது ரெண்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அடுத்து எண்பத்தி ஒம்பது, ஸோ எண்பத்தி ஒம்போதுன்னு பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையோட தலைவர் துணைத் தலைவரை பற்றி சொல்கிறது. ஓகே, மாநிலங்களவை தலைவர் துணைத் தலைவர். ஓகே, சேர்மன் வைஸ் சேர்மனை பற்றி சொல்கிறது தான் உங்களுக்கு என்னது எண்பத்தி ஒம்பது. துணைத் தலைவரை பற்றி சொல்கிறது வந்து எண்பத்தி ஒம்பது. ஸோ அதே மாதிரி தொண்ணூற்றி மூணு. ஸோ தொண்ணூற்றி மூணு அப்படின்னு என்னென்னா மக்களவையோட தலைவர் துணைத் தலைவரை பற்றி சொல்கிறது தான் தொண்ணூற்றி மூணு. ஸோ மக்களோட தலைவர் துணை தலைவர் ஸ்பீக்கர் டெப்டி ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து சேர்மன், அதான் மாநிலங்களவை சேர்மன் வைஸ் சேர்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்களவைக்கு வந்து ஸ்பீக்கர் சொல்லுவாங்க. ஸ்பீக்கர், சபாநாயகர், துணை சபாநாயகரை பற்றி சொல்கிறது. ஓகே, இந்த தலைவர்ன்றதோட ஒரு சபாநாயகர் துணை சபாநாயகர்னு வச்சுக்கோங்க. தொண்ணூற்றி மூணுக்கு வந்து சபாநாயகர் துணை சபாநாயகரை பற்றி சொல்கிறது தான் தொண்ணூற்றி மூணு. ஓகே, ஸோ அதே மாதிரி ஆர்டிகல் தொண்ணூற்றி எட்டு. தொண்ணூற்றி எட்டு வந்து என்ன சொல்லுது அப்படின்னு ஆர்டிகல் தொண்ணூற்றி எட்டு வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா செயலகம், பாராளுமன்ற செயலகத்தை பற்றி சொல்கிறது. Secretariat of parliament. Okay, so எல்லா இடத்துக்குமே ஒரு ஒரு செக்ரட்டேரியட் இருக்கும். இப்போ நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும், நம்ம ச சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சென்னையில் ஒரு செக்ரட்டேரியட் இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி பாராளுமன்றத்துக்கும் ஒரு செக்ரட்டேரியட் இருக்கும். அந்த செக்ரட்டேரியட்டோட ஆர்டிகல் தான் நம்மளுக்கு என்னது தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து தொண்ணூற்றி ஒம்பது. ஸோ தொண்ணூற்றி ஒம்பது அப்படின்னா பாராளுமன்ற உறுப்பினர்களின் பதவியேற்பு, உறுப்பினர்களின் பதவியேற்பு. ஸோ அவங்க எப்படி பதவி ஏற்கணும் அப்படின்னு பற்றி சொல்கிறது தான் தொண்ணூற்றி ஒம்பது. ஸோ நூறு, ஆர்டிகல் நூறு என்னன்னு பார்த்தோம்னா கோரம். ஸோ கோரத்தை பற்றி சொல்கிறது தான் ஆர்டிகல் நூறு. ஓகே, ஸோ கோரம்ன்றது என்னது, ஒரு கூட்ட ஒரு தொடரை வந்து கூட்டணும் அப்படின்னா, அதாவது ஒரு நாடாளுமன்றத்தில் வந்து மக்களவை கூடணும் அப்படின்னா, அதில் கூட்டத்தில் அந்த கூட்டம் நடத்தணும் அப்படின்னா, மக்களவை கூட்டம் நடத்தணும் அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளோ பேர் இருக்கணும், குறைஞ்சது பத்தில் ஒரு பங்கு பேர் இருக்கணும். இப்போ வந்து நாடாளுமன்றம் மக்களவை இருக்குன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் சொன்னோம் இல்லையா? ஸோ இந்த ஐம்பத்தி ரெண்டு பேரில் பத்து பர்சன்டேஜ். ஓகே, ஸோ பத்து பர்சன்டேஜ் கம்பல்சரியாக பத்தில் ஒரு பங்கு வந்து கம்பல்சரியாக இருக்கணும். ஸோ சாரி பத்து பர்சன்டேஜ் இல்லை, இந்த ஐநூற்றம்பதில் பத்தில் ஒரு பங்கு வந்து கம்பல்சரியாக இருக்கணும். ஸோ கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு பேர் இருந்தால் தான் உங்களுக்கு என்ன ஆகும், அந்த கூட்டமே நடத்த முடியும். அதுதான் கோரம்ன்றது, குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை. அதாவது கூட்டம் நடத்துறதுக்கு தேவையான குறைந்தபட்ச உறுப்பினர் எண்ணிக்கை தான் உங்களுக்கு என்னது கோரம் அப்படிங்கிறது. ஸோ இது குரூப் டூ குரூப் ஒன்றில் இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க. இந்த கோரம் வந்துட்டு கொஸ்டின் அடிக்கடி வரும். ஸோ இதோட ஆர்டிகல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூறு. ஓகே, ஆர்டிகல் நூறு வந்து இதை பற்றி சொல்லுது. அடுத்து ஆர்டிகல் நூற்றி ரெண்டு. ஸோ நூற்றி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, இங்கே வந்து உறுப்பினரோட பதவி ஏற்பு சொல்லுது இல்லையா? ஸோ இங்கே வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகுதியின்மைகள். ஓகே, தகுதியின்மைகள். ஸோ தகுதியின்மைகள்னால் என்ன அர்த்தம், யாரெல்லாம் உறுப்பினர் ஆக முடியாது அப்படின்னு சொல்கிறது தான் நாடாளுமன்ற உறுப்பினரின் தகுதியின்மைகள். ஸோ இது வந்து நூற்றி ரெண்டாவது ஆர்டிகல் படி நாடாளுமன்ற உறுப்பினரின் தகுதியின்மைகளை பற்றி சொல்லுது. ஸோ நூற்றி அஞ்சு, ஆர்டிகல் நூற்றி அஞ்சு. ஸோ இதுதான் நமக்கு கொஸ்டினாக கேட்டிருந்தது, நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பவர்ஸ் அண்டு ப்ரிவிலேஜ், சலுகைகள்.
பவர்ஸ் அண்டு ப்ரிவிலேஜ், சலுகைகள், அதிகாரங்கள் மற்றும் சலுகைகள், சிறப்பு சலுகைகள், ஸ்பெஷல் ப்ரிவிலேஜ் அப்படின்னு சிறப்பு சலுகைகள் பற்றி சொல்கிறது தான் நூற்றி அஞ்சு. ஸோ இது வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவை, குழு, இதோட பவர்ஸை சொல்கிறது ப்ளஸ் ஸ்பெஷல் ப்ரிவிலேஜஸ், இது ரெண்டையும் சொல்கிறது தான் உங்களுக்கு என்னது நூற்றி அஞ்சு, ஆர்டிக்கல் நூற்றி அஞ்சு. ஸோ ஆர்டிக்கல் நூற்றி ஆறு வந்து என்ன சொல்லுதுன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நூற்றி ஆறு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊதியம். ஓகே, ஸோ அவங்கள பற்றி சொல்கிறது தான், அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கணுன்றத பற்றி சொல்கிறது தான் நூற்றி ஆறு. ஓகே, ஸோ நூற்றி ஏழு, இந்த நூற்றி ஏழு தான் முக்கியமானது. மசோதா எப்படி நிறைவேற்றணும் அப்படின்னு, பில்லை வந்து எப்படி பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான் நூற்றி ஏழு. ஓகே, ஒரு மசோதா எப்படி அறிமுகப்படுத்தி எப்படி நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் நூற்றி ஏழாவது ஆர்டிக்கல். ஓகே, மசோதா பில்லு பில்லை வந்து அறிமுகப்படுத்தல். ஸோ அடுத்த நேரம் நூற்றி எட்டு வந்தோம்னா கூட்டு கூட்டுத்தொடர். இப்போ ஆர்டிக்கல் நூற்றி எட்டு. ஓகே, ஸோ நூற்றி எட்டுனா ஜாயிண்ட் சிட்டிங். ஓகே, கூட்டு கூட்டுத்தொடர், கூட்டு கூட்டத்தொடர், கூட்டு அமர்வுன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அதாவது லோக்சபாவும் மா மாநிலங்களவையும் மக்களவையும் ஒன்றா சேர்ந்து அந்த மசோதாவை நிறைவேற்றுறது. ஒரு மசோதா வந்து நிறைவேற்றலை, அதாவது மாநிலங்களவையும் நிறைவேறாமல் இருக்குது, மச மக்களவையும் நிறைவேறாமல் இருக்குது. ஆனால் ரொம்ப முக்கியமான மசோதா அப்படின்னா அதுக்கு வந்து குடியரசுத் தலைவர் ரெண்டு அவையும் கூப்பிடுவார். நீங்கள் ஒரு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து இந்த மசோதா நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிடுவார். அந்த அவைக்கு சபாநாயகர் தலைமை தாங்குவார். ஸோ அந்த அவையில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே சிட்டிங்கில் உட்காந்து அந்த மசோதாவை பாஸ் பண்ணுறதுக்கு வழிவகை செய்வாங்க. ஸோ அதுதான் கூட்டுத்தொடர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது வந்துட்டு நூற்றி எட்டாவது ஆர்டிக்கல் படி நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த ஆர்டிக்கல் நூற்றி ஒம்பது. ஆர்டிகல் நூற்றி ஒம்பது என்ன சொல்கிறாங்கன்னா பசம பண மசோதா மீதான சிறப்பு விதிகள் அப்படின்னு, பண மசோதா மீதான சிறப்பு விதிகள் இது சொல்கிறது தான் வந்து நூற்றி ஒம்பது உங்களுக்கு. அதே மாதிரி ஆர்டிகல் நூற்றி பத்துங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பண மசோதாவோட வரையறை, பண மசோதாவோட டெஃபினேஷனை பற்றி சொல்கிறது தான் வந்துட்டு நூற்றி பத்து. ஸோ ஆர்டிகல் நூற்றி பன்னிரெண்டு ஆண்டு நிதிநிலை அறிக்கை. ஆர்டிகல் நூற்றி பதினொன்று வந்து ஆண்டு நிதிநிலை அறிக்கை, அதுதான் வந்து நூற்றி பன்னிரெண்டு. அடுத்து அடுத்து ஆர்டிகல் நூற்றி பதினேழு வந்து நிதி மசோதா, உங்களுக்கே தெரியும். ஆர்டிகல் ப இதெல்லாம் வந்து ரெகுலராக கேட்கக்கூடிய கொஸ்டின். இந்த பண மசோதா, ஆண்டு நிதிநிலை அறிக்கை, இது எல்லாமே ரெகுலராக நம்மளுக்கு கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ அதெல்லாம் ஈஸியாக நம்ம போட்டுடலாம். ஸோ அடுத்து நூற்றி பதினெட்டு ஆர்டிகல் வந்து நூற்றி பதினெட்டு. ஸோ நூற்றி பதினெட்டு என்ன சொல்லுது அப்படின்னா நாடாளுமன்ற நடைமுறைகள். ஓகே, நாடாளுமன்ற நடைமுறைகள்.
ஸோ இதுதான் ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர்னு சொல்லக்கூடியது. ஓகே, நூற்றி பதினெட்டு ஆர்டிகல் நூற்றி பதினெட்டு தான் ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர். நாடாளுமன்றத்தோட நடைமுறைகளை பற்றி சொல்கிறது தான் நூற்றி பதினெட்டு. ஸோ ஆர்டிகல் நூற்றி இருபது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடிய மொழிகள் பற்றி சொல்கிறது. நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடிய மொழிகளை பற்றி சொல்கிறது நூற்றி இருபது. ஓகே, ஸோ நூற்றி இருபத்தி மூணு அது தனி ஆர்டிகல். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவசர காலங்களில் யார் சட்டம் இயற்றலாம்? குடியரசுத் தலைவர் வந்து அவசர காலங்களில் சட்டம் இயற்றும் அதிகாரம். அதாவது நாடாளுமன்றம் கூடாத போது அவசரமன்றம் அவசர நிலையில். ஓகே, நாடாளுமன்றம் கூடாத போது அப்படின்ற வார்த்தை வரணும். ஓகே, நாடாளுமன்றம் அந்த சட்டமன்றம் கூடாத போது அவசர நிலை இருந்துச்சு அப்படின்னா குடியரசுத் தலைவர் வந்து ஆர்டிகல் நூற்றி இருபத்தி மூணுன் படி சட்டம் இயற்றலாம். அதை சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் உங்களுக்கு நூற்றி இருபத்தி மூணுங்கிறது. ஓகே, இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் பாராளுமன்றம் சார்ந்த ஆர்டிகல்ஸ், முக்கியமான ஆர்டிகல்ஸ். ஓகே, ஸோ முக்கியமான ஆர்டிகல்ஸ் எல்லாமே தெளிவாக படிங்க. கண்டிப்பாக ஆர்டிகல்லேருந்து மூணு கொஸ்டின் நாலு கொஸ்டின் உங்களுக்கு ஆர்டிகல்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்துடும். ஸோ ஆர்டிகல்ஸ்லாம் எப்போயுமே மாறாது. நீங்கள் ஒன் டைம் நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா அது கடைசி வரைக்கும் ஞாபகம் இருக்கும், ஈஸியாக மார்க் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அதேமாதிரி நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று என்னென்னா கேள்வி நேரம்னு ஒன்று சொல்லுவாங்க, கொஸ்டின்ஸ் ஹவர்ஸ், கேள்வி நேரம், பூஜ்ஜிய நேரம், இது ரெண்டும் சொல்லுவாங்க. ஸோ கேள்வி நேரம்ன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஒரு மணி நேரம் நாடாளுமன்றம் கூட் அந்த கூட்டம் தொடங்கிய முதல் ஒரு மணி நேரம் வந்து நம்மளுக்கு என்ன இருக்கும், கேள்வி நேரம் இருக்கும். இந்த கேள்வி நேரம் முடிந்த உடனே ஆரம்பிக்கக்கூடியது தான் உங்களுக்கு பூஜ்ஜிய நேரம். ஓகே, கேள்வி நேரத்திற்கு பின்பு பின்பு ஆரம்பிக்கக்கூடியது தான் உங்களுக்கு பூஜ்ஜிய நேரம். இந்த பூஜ்ஜிய நேரம் வந்து எங்கேயும் வெளியிலேருந்து எடுக்கலை, இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தானாக உருவாக்குனது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முதல் இந்த பூஜ்ஜிய நேரம் கடைபிடிச்சிட்டு வராங்க. ஸோ இந்தியா வந்து தானாக இதை உருவாக்கி கடைபிடிச்சிட்டு வராங்க. ஓகே, ஸோ அது கேள்வி நேரம், பூஜ்ஜிய நேரம். அதுக்கடுத்து மூணாவது என்ன நடக்கும்னா அஜெண்டா போடுவாங்க. ஸோ இது வந்து பார்லிமெண்ட்டோட ஒன் டே ப்ரொசீஜர். ஃபஸ்ட்டு கேள்வி நேரம் இருக்கும், அடுத்து பூஜ்ஜிய நேரம் இருக்கும், அப்புறம் அஜெண்டா. ஓகே, இந்த கேள்வியிலேயே மூணு டைப் ஆஃப் கேள்வி கேட்பாங்க. ஓகே, ஸோ அது வந்து குரூப் ஒன் கொஸ்டின் அடிக்கடி வரும். ஸோ மூணு டைப்னா கொஸ்டின் வந்து ஸ்டார் கொஸ்டின், ஒன்று வந்து நட்சத்திர குறியிட்ட கொஸ்டின், நட்சத்திரம் குறியிடப்படாத கொஸ்டின், அன்ஸ்டார்டு கொஸ்டின், ஒன்று வந்து ஸ்டார்டு கொஸ்டின், அன்ஸ்டார்டு கொஸ்டின், இன்னொன்று ஷார்ட் நோட்டீஸ். ஓகே, ஸோ குறு அறிவிப்பு, சிறு அறிவிப்பு கொஸ்டின்ஸ் அப்படின்வாங்க. ஸோ இந்த நீங்கள் வெறும் ஸ்டார்டு கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படின்னா அந்த யார் ஒரு மெம்பர் கேட்குறாருன்னா இன்னொரு மெம்பர், அதுக்கு சம்மந்தமான மெம்பர் வந்துட்டு சும்மா வாய்மொழியிலே பதில் சொன்னால் போதும். ஓகே, ஸோ இது வந்துட்டு கேள்வி கேள்வி நேரத்தில் கேட்கக்கூடிய மூணு type of questions. Unstarred questions கேட்குறாங்க இல்லையா, அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ரிட்டன் டைப்பில் அவங்க வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும். ஓகே, இப்போ நான் ஒரு பார்லிமெண்ட்ர உறுப்பினர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாரு அப்படின்னா இன்னும் அந்த சம்மந்தப்பட்ட பார்லிமெண்ட் உறுப்பினர் வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டாக பதில் வந்து கொடுக்கணும். இந்த ஷார்ட் நோட்டீஸ் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து நாள் டென் டேஸ் டைம் எடுத்துகிட்டு கொடுக்கலாம். அதுதான் வந்து ஷார்ட் நோட்டீஸ் அப்படின்றது. டென் டேஸுக்குள்ளே நீங்கள் அதுக்கு வந்து பதில் கொடுக்கணும், அதுதான் வந்து ஷார்ட் நோட்டீஸ். இந்த மாதிரி மூணு டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஓகே, இந்த பூஜ்ஜிய நேரத்திலும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கேள்விக்கு பதில் கேள்வி கேட்டு பதில் சொல்கிறது தான் அந்த பூஜ்ஜிய நேரத்திலும் நடக்கக்கூடிய விவாதங்கள். ஓகே, ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்து விவாதிக்கிறது தான் பூஜ்ஜிய நேரத்துலையும் நடக்கும். ஓகே, ஸோ இதுதான் வந்து பாராளுமன்ற பாராளுமன்ற இந்தியாவோட பாராளுமன்ற அமைப்புக்கான ஆர்டிகல்ஸோட விளக்கம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டின்ஸையும் தெளிவாக எடுத்து படிங்க. வெறும் அந்த ஹெட்டிங்கை மட்டும் பார்க்காதீங்க, அந்த ஹெட்டிங் கீழே என்னென்ன டாபிக்ஸ்லாம் வருதோ அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு படிங்க. ஓகே, அந்த பாராளுமன்ற நடைமுறை, இந்த பூஜ்ஜியம் கேள்வி நேரம், பூஜ்ஜியம் நேரம் இதெல்லாம் வர்றது என்ன ஆர்டிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் நூற்றி பதினெட்டு. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஆர்டிக்கல் உள்ளே போயிட்டு இதில் எந்த ஆர்டிக்கலில் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டாலும் உங்களுக்கு அதுவும் பதில் சொல்ல தெரியணும். ஓகே, ஸோ அதையும் கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ கோரத்தை பற்றி சொல்லுது அப்படின்னா நமக்கு அது தனியாக ஆர்டிக்கல் சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தனித்தனியாக உங்களுக்கு ஆர்டிக்கல் தெரியணும். இப்போ ஆர்டிக்கல் நூறு வந்து கோரத்தை பற்றி சொல்லுது. இந்த கேள்வி நேரம் பூஜ்ஜிய நேரம்லாம் ப்ரொசீஜர் ஆஃப் ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜரில் வந்துடும், நூற்றி பதினெட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு கிளியராக தெரியணும். தெரிஞ்சால் தான் சின்ன சின்ன கொஸ்டின்லாம் உங்களை உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, ஸோ இது வந்து அதாவது நார்மலாக படிக்கிறவங்களுக்கும் நல்லா படிக்கிறவங்களுக்கும் இதுதான் வித்தியாசம். நார்மலாக படிக்கிறவங்க எல்லாத்தையும் அப்படியே நார்மலாக படிச்சுட்டே வருவாங்க. நல்லா படிக்கிறவங்க கொஞ்சம் இன்டெப்த்தாக போய் படிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியாத கொஸ்டினை நீங்கள் ஈஸியாக ஆன்சர் போடலாம். ஸோ அப்படி ஆன்சர் போட்டால் தான் உங்களுக்கு மொத்தமே டிஃப்ரென்ஸ் என்ன தான் இருக்கும். உங்களுக்கு பாஸ் பண்ணுறவங்களுக்கும் பாஸ் பண்ணாதவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு நாலு கொஸ்டின் அஞ்சு கொஸ்டின் தான் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் கரெக்டாக நீங்கள் நல்லா படித்து புரிஞ்சு இன்டெப்த்தாக படித்து போட்டிங்கன்னா ஈஸியாக மார்க் எடுத்துடலாம். Okay, so all the best. எல்லோரும் நல்லா படிங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் நாளைக்கு மொபைல் எல்லாமே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் தெளிவாக உட்காந்து படிங்க. ஸோ உங்களும் ஏன்னா அடுத்தடுத்த வேலைகள் வேலை வாங்கணும். ஸோ அடுத்தடுத்த குரூப் டூ குரூப் ஒன்றுக்கும் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜை முதல் கடக்கணும். கடந்தால் தான் நீங்கள் அடுத்தது கான்ஃபிடென்ட் கிடைக்கும், நீங்கள் அடுத்த குரூப் டூ உட்காந்து படிக்க முடியும். ஸோ அந்த இதுக்கான முயற்சி தான் இப்போ எடுத்திருக்கீங்க. ஸோ அதனால் டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் படிங்க, ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். So all the best. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். T N P S C படிக்கிற எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கும் சேர்த்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் டெய்லி நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டெலிகிராம் ஜாயின்லையும் ஜாயின் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதுலேயும் வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.